விருச்சிக ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இதனால் அரசு ஊழியர்களாக இருப்பவர்களுக்கு பணியிடங்களில் மாற்றம் உண்டாகும். தொழில் சம்பந்தமாக நீண்ட தூர பயணம் செல்லும் நிலை உண்டாகும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால் ரியல் எஸ்டேட் தொழில் சிறப்படையும். பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு சகோதரர்களுடன் சில சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். புதன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தாய் மாமனுடன் நல்ல உறவு ஏற்படும். இருபதாம் தேதிக்கு பிறகு வியாபாரம் விருத்தியாகும். குரு உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால் பணவரவு அதிகரிக்கும். சுய தொழில் செய்பவர்களாக இருந்தால் அதில் சிறப்படையும் காலமாக இந்த வைகாசி மாதம் அமைகிறது. சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பதினேழாம் தேதிக்கு பிறகு மனைவியுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளில் நல்ல தீர்வு கிடைக்கும். சனி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இதனால் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் உண்டாகும். அதனால் நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம். எல்லாம் நன்மைக்கே என்று மனதை தேற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் வீண் பேச்சை தவிர்க்க பாருங்கள். ராகு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இதனால் நீங்கள் செய்யும் செயல்கள் எல்லாமே சிறப்படையும். உங்கள் மீது ஒரு சிறு அவசொல் கூட வராது. கேது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருக்கிறார். ராகு நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு புது வீடு வாங்கும் யோகத்தை உண்டாக்குகிறார். ஆக குடும்பத்தில் மட்டும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சிறிது கவனம் செலுத்தினால் போதும். மற்றபடி வளர்ச்சியான மாதமாகவே இந்த வைகாசி மாதம் இவர்களுக்கு அமைகிறது.